கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருஷத்துல அனைத்து மக்களுக்குமாக சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவருடைய ஜீவன வாக்குத்தத்தமான வார்த்தை என்னவென்று சொன்னால், அது சகரியாவின் புஸ்தகம், சகரியா ஒன்பது ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது ஒன்பது. சீயோன் குமார்த்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமார்த்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவருமானவர் மாணவர் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியின் மேலும் மறியின் மேலும் ஏறி வருகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பனிரெண்டாம் வசனம், நம்பிக்கை உடைய சிறகுகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்கிற பிள்ளைகளை இரட்டிப்பான நன்மை இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வருஷத்துல அரணுக்கு திரும்புங்கள். அரண் என்று சொன்னால் கர்த்தரிடத்துல திரும்புங்கள், அவர் தான் அடைக்கலம். அவரிடத்துல திரும்பும்போது நன்மை உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத இரட்டிப்பான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் தாம் சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். ஒரு நாளும் அவர் மாறவே மாட்டார். அவர் வார்த்தை மாறவே மாறாது. செப்பனியா மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து வாசிக்கலாம். உன் நடுவிலே சிறுமையும் எளியமையான ஜனத்தை மீதியாக வைப்பேன். அவர்கள் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாக இருப்பார்கள். இஸ்ரவேலின் மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவர்கள் பொய் பேசுவதும் இல்லை, வஞ்சக நாவும் நாவுவதும் இல்லை, வஞ்சக நாவு அவர்கள் வாயில் கண்டுபிடிக்குவதும் இல்லை. தாங்கள் அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக் கொள்வார்கள். தைரியமா சீயோன் குமார்த்தியே கம்பீரித்து பாடு, இஸ்ரவேலே ஆர்ப்பரிங்கள், எருசலேம் குமார்த்தியே உன் முழு இதயத்தோடு களிக்கூறு. கர்த்தர் உன் ஆக்கினையை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்க காண மாட்டாய், காணாதிருப்பாய். கர்த்தருடைய நாமத்தில் கடந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு வேளை நஷ்டமான காரியம் இருந்திருக்கலாம், வியாதியாக இருந்திருக்கலாம், பிரச்சனையாக இருந்திருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த வருஷத்துல சொல்றாரு, உன் ஆக்கினை கர்த்தர் உன் நடுவில் இருந்து இஸ்ரவேல் ராஜாவையும் கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்.
ஆ அருமையான இந்த நாமத்தில் உன் ஆக்கினை அகற்றினார். இனிமே உனக்கு ஆக்கினை இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவர், உண்மை உள்ள உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் அன்பிலே கம்பீரமாய் உன் பேரிலே கம்பீரமாய் களி கூறுவார். அவருடைய அன்பு நிமித்தம் ஆண்டவர் எவ்வளோ நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறார். ஜீவனை கொடுக்கிற அன்பு, அதுக்கு மேலே வேறு அன்பு எதுவுமே இல்லை. யோவான் மூணு பதினாறுல தான் சொல்லிக்கிறார், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ரெண்டு கைகளை விரித்து ஆண்டவர் நம்ம மேலே இருந்தால் ஜீவனை கொடுத்தார். ஜீவனுக்கு ஈடாக யாரும் கொடுக்க முடியாது. நம் தாயும் தகப்பனும் நமக்கு உயிருக்கு உயிரை மறிக்க முடியாது. ஆனால் அப்படி மறித்தாலும் அவங்களுக்கு ர அவங்களால நமக்கு ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு கொடுக்க முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஒரே பிதாவுக்கு ஒரே பேரான குமாரனாகிய இயேசு இந்த பூமியில வந்து நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை நாம் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் சுகமானோம். மரித்து உயிரோடு எழுந்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து அவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் வருவார். அவர் வந்து நம்மை யார் எல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அழைத்து கொண்டு போகும்படியாக அவர் வருவார். அவர் மறக்கிற தேவன் அல்ல. அவருடைய அன்பு மாறாது. அவர் அன்பு நிமித்தம் நம்மிலே அமர்ந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டோனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். இதுவரைக்கும் நீங்கள் வெட்கப்பட்டு இருந்த இடத்துல உங்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பேன், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். எப்படி ஒரு புள்ள, நம்ம புள்ள ஏதோ ஒரு போர்ட்ஸில் ஜெயிச்சு அவன் பரிசு வாங்க போகும்போது நாம் தைரியமாக நெஞ்சு தட்டி சொல்கிறோம், ஏன் புள்ள இவனு. ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது இவன் ஏன் புள்ள, இவனுக்கு எத்தனையோ கஷ்டம் வந்துச்சு பாடு, ஆனாலும் என் விசுவாசத்தை விட்டு அவன் நீங்கி விலகி போகலை, நீ என் புள்ள அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்பாக தைரியமாக கம்பீரமாய் களிக்கூறார், சந்தோஷப்படுவார் என்று சொல்லப்பட்டது.
உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை விட பெரியவங்க யாருமே இல்லை. உயர்த்தி புகழ்ச்சியும் எல்லா ஜனங்களை பார்க்கலும், இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்க, பூமியில் உள்ள ஜனங்களை பார்க்க உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன். ஆண்டவர் அப்படி நம்மை குறித்து ஒரு பெரிய சந்தோஷம் அவருக்கு. நம்ம குறித்து நமக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதியை அவர் வச்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பலன் அவர் வரும்போது தான் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஒருவேளை இந்த வருஷத்துல குறைவாக இருக்கிறது, கடந்த வருஷத்துல இந்த வருஷம் நிறைவாய் கொடுப்பார். கர்த்தரிடத்துல ஆண்டவர் சொல்றார், கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் வேண்டுதலின் விருப்பங்களை நிறைவேற்றுவார்னு சங்கீதக்காரன் சொல்கிறார். சந்தோஷமா இருங்க கர்த்தரிடத்துல. ஆண்டவர் அப்படியே செய்வார். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்துல சொல்றாரு, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினி கிடைக்கும், கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. எல்லாம் அவர் கொடுப்பார், தானாகவே வரும். நீங்க அது எப்படி வரும்னு நம்முடைய அறிவு கட்டாத பெரிய காரியங்களை செய்கிறவர் அவர்தான் தேவன். அவருடைய அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், உங்களை நடத்துவார், உங்களை பாதுகாப்பார். உங்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்கள் நடுவில் இருக்கிற, இந்த வருஷத்துல உங்கள் நடுவில் இருக்கிறார் என்று பார்க்கும். தூரம் இல்லை, நடுவில். நீங்கள் விசுவாச கண்ணோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் நடுவில் இருக்கிற விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆமென். Praise the Lord.